ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மக்காணி பயிர் காட்டுக்குள்ளே ப்ரஷ் கட்டரை வச்சு வாய்க்கால் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். வாய்க்கால் வந்து அருகு கோரை புல் அதிகமாகிருச்சு. அதுக்கு ப்ரஷ் கட்டரை வச்சு வாய்க்கால் ஓட்டிக்கிட்டு இன்றைக்கி தண்ணி வாய்க்கல, தண்ணி பாய்ச்சி யூரியா போட்டுடல அப்படின்ட்டு ப்ரஷ் கட்டரை வச்சு ஓட்டிகிட்ருக்குறோம். வாய்க்காலுக்கு வந்து அப்போ தான் தண்ணி கொஞ்சம் விஸ்குன்னு போகும். பதவல் அதிகமானதுனால போக மாட்டேங்குது. இதோ இந்த வாய்க்கால் பாருங்க எப்படி இருக்குன்னு, வாய்க்காலே தெரியல, அந்த கண்டிஷனில் இருக்குது வாய்க்கால். அதனால தான் ப்ரஷ் கட்டர் வச்சு சரி வாய்க்கால் ஓட்டி இது பண்ணி விட்டுடலாம். இது brush cutter, four stroke brush cutter எடுத்து மூணு வருஷமாச்சுங்க. இது வரைக்கும் பெருசாக கம்ப்ளைண்ட்டுங்கிறது வந்ததில்லை. நல்லா இருக்குது ஓட்டுறதுக்கு, வைப்ரேஷனும் இல்லை. டேங்க் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா அறநூற்றி ஐம்பது எம்எல். அறநூற்றம்பது எம்எலுக்கு நரம்பு ஓட்டால் ஒன்றரை மணி நேரம், ஒன்றே கால் மணி நேரம் அந்த ரேஞ்சில் ஓட்டுது. டூ டீத்து பிளேடுனா ஒரு ஒரு மணி நேரம் அந்த மாதிரி தான் ஓடுதுங்க. இதுதான் நரம்பு, இந்த நரம்பு ஓட்டு தான் ஓட்டிகிட்ருக்கிறேன். நான் இது ஓட்டணும். இது ஃபுல்லாக இது இதில் எல்லாம் தண்ணி எப்படி போகுங்க, பூரா அப்படியே தேங்கி தேங்கி தான் போகுது. இந்த வாய்க்கால் இந்த வாய்க்கால் இந்த வாய்க்காலும் கூட கொஞ்சம் நல்லா இருக்குது. இதே மாதிரி ஒரு அஞ்சு வாய்க்கால் இருக்குது, ஓட்டணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.